என் மாயாண்டி அங்கிருந்து சொரிமுத்தையங்காவு விட்டு பிள்ளைமார் வம்சத்தில் நிலைய வாங்க வேணும்னு ஆதாளி போட்டு சொரிமுத்தையங்காவு விட்டு
ஆ காவு விட்டு போட்டு
காய விட்டு என் உரையில சுடலை ஐயா என் மாயாண்டி வாராரு.
ஏ கரையடியான் சுடல ஐயா எங்க மாயாண்டி வாரானே. அவ இருபத்தோரு தேவதையும் அவ சொரிமுத்தையங்காவு விட்டு அந்த பாவநாச நகர விட்டு ஏ அம்பை நில வழி கடந்து அவர் கல்லடை குறிச்சி வாதையாக எங்க மாயாண்டி சுடல
என் இருபத்தோரு தேவதையா என் இருபத்தோரு காய விட்டு என் பாவன சோனகர விட்டு என் அம்மை நல்ல வழி கடந்து என் கள்ள குறிச்சி பாதையாக
ஏ மாயாண்டி சுடலை ஐயா ஏ தலையில் ஒரு கொல்லாமா ஏ கரையடி சுடலை ஐயா ஏ கல்லடி குறிச்சி வழிகடந்து ஏ சேர்மாதேவி பாதையாக ஏ பத்தமட வழியாக ஏ
ஐயா அவ தலையில் ஒரு குல்லாமா ஓடியா ஓடியா என் கரையடி சுடல ஐயா அவ கல்லடை குறிச்சி வழி கடந்து அந்த சேர்மாதேவி பாதையாக போட் போட் அவர் பத்த மட வழியாக ஓடியா ஓடியா மாயாண்டி வாரானே.
மாயாண்டி வாராரு.
மாயாண்டி வாராரே ஏ பத்தமக ஊர் கடந்து ஏ மேலப்பாளையம் பாதையாக ஏ tirunelveli வந்தல்லவா ஏ நல்லா எப்பார் அடிபணிந்து ஏ காந்திமதியை வணங்கிக் கொண்டு ஏ பாளையங்கோட்டை வழியாக ஏ கரையடியா
எவ பத்த மட ஊர் கடந்து நம்ம மேலப்பாளையம் பாதையாக அந்த tirunelveli வந்தல்லவோ ஏன் நெல்லையப்பர அடிபணிந்து அந்த காந்திமதியை வணங்கி கொண்டு அந்த பாளையங்கோட்டை வழியாக ஓடியா ஓடியா ஏ கரையடியான் சுடல ஐயா ஏ அங்கிருந்து பயணமாகி ஆதாளி ஓட்டுக்கொண்டு எங்க எங்க வாராரா அவர் ரெட்டியார்பட்டி வழியாக இட்டடி நகர விட்டு ஆனைப்பபுரம் பாதையாக பருத்திப்பாடு வழியாக அந்த மூலகரப்பட்டி நகர விட்டு ஏ முனஞ்சிப்பட்டி வழியாக பேய் கூடா மகரையாக இந்த காணமயில் விரித்தாடு தலைகட வாரானே.
அங்கிருந்து பயணமாகி ஆதாளி போட்டுக்கொண்டு எங்க எங்க வராரா ஏ ரெட்டியார்பட்டி வழியாக எட்டாயிரம் நகர விட்டு போரா பாதையாக பருத்திப்பாடு வழியாக மூலப்படி நகர விட்டு முனப்படி வழியாக ஏ பேய்கோடா வழியாக வழிந்தாடு
இந்த karungakadal ஊராதியில ஏ குளத்த நல்ல கரையதியில அவன் மையானத்துக்கு எதிராக எங்க மாயாண்டி சுடல ஐயா நம்ம பிள்ளைமார்கள் வம்புசத்தில என் மாயாண்டி இந்த karungakadal ஊரிலே குளத்தாங்கரை அருகே வந்து என் மாயாண்டி மையானத்து பக்கத்திலே வந்து மாயாண்டி கரையடி சுடல அமர்ந்திருக்கிறார்.
வாராரு ஏ கடற்கரை ஊரதில ஏ நல்ல கரையதில மையானத்து எதிராக ஏ மாயாண்டி ஏ பிள்ளைமார்கள் வம்சத்தை.